போராடுவோம், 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 நியாயம் கிடைக்கும் வரை போராடுவோம், நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
வெள்ள நிவாரண நிதி என திமுகவினர் 6000 ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் வழங்கப்படும் என கூறியிருந்தனர். ஆனால் ராமநாதபுரம் மாவட்டம் ஆனைக்குடி நியாய விலைக்கடையில் 1000 ரூபாய் மட்டுமே கொடுத்துள்ளனர். மீதி 5000 ரூபாய் எங்கே என்றும் இப்பவே 6000 ரூபாயை தந்தே ஆகணும் என மக்கள் கூறி ரேஷன் கடை முன்பே போராடி வருகின்றனர். தொடர்ந்து மக்கள் உஷாராகி கொண்டே வருகின்றனர். இனியும் திமுகவினர் கொள்ளையடிக்க முடியாது என இணையவாசிகள் கூறி வருகின்றனர். தொடர்ச்சியாகவே திமுகவினர் மக்கள் பாதிக்கப்படும் நேரங்களில் இவ்வளோ நிதி உதவி தருகிறோம், அவ்வளோ நிதி உதவி தருகிறோம் என்று கூறி அதில் பாதியை ஆட்டையை போடுவதை வாடிக்கையாக வைத்து வருகின்றனர். அந்த வகையில் இதற்கு முன்பும் மகளிர் உரிமை தொகை என்று அனைத்து மகளிர்களுக்கும் 1000 ரூபாய் மாதம் மாதம் வங்கி கணக்கில் போடப்படும் என கூறியிருந்தனர். ஆனால் அதிலும் பாதி மகளிர்களுக்கு பணம் வரவில்லை என்ற குற்றச்சாட்டும் தொடர்ந்து எழுந்து வருகிறது. திமுகவினர் இதுபோன்று மக்களுக்கு வழங்கும் நிதியில்தான் கொள்ளையடிக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு அவர்கள் மீது எழுந்து வரும் நிலையில் திமுகவினர் மீது மக்கள் கடும் கொந்தளிப்பில் இருந்து வருகின்றனர். திமுகவினர் ஒன்றை அறிவித்துவிட்டு அதை கூட முழுமையாக நிறைவேற்றும் திறமை அவர்களிடம் கிடையாது என்றும் மக்கள் பலர் கருத்து கணிப்புகளில் கூறி வருகின்றனர். இனி வரும் காலங்களில் திமுகவினருக்கு வாக்களிக்க மாட்டோம் என்றும் திமுகவினர் ஆட்சியமைக்க மாட்டார்கள் என்று மக்கள் தங்களது ஆதங்கத்தை தெரிவித்து வருகின்றனர்.